அந்த அம்மா வந்து நான் வந்து பார்க்க போகிறேன். அவங்க வந்து தோடர் பழங்குடி மக்கள். இங்கே இருந்து கிளன்மார்கன்ற ஒரு இடத்துல புதுமந்துன்ற ஒரு கிராமத்தில் இருக்காங்க. நான் இந்த இவங்க ஃபோட்டோ எடுக்கும் ஒரு வேற ஒரு ஃபங்க்ஷனாக ஃபோட்டோ எடுக்கும்போது எங்கள் அம்மாவோட பிறந்தநாள் வருது, நீங்கள் வர முடியுமா, அவங்களுக்கு ஒரு ஃபோட்டோ பண்ணி தரணும். அவங்களே பார்த்தா ரொம்ப வயசாக இருக்காங்க. ஸோ உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ வயசு அப்படின்னு கேட்டோம். இவங்களே வந்து அறுபது வயசு தாங்க, உங்களுக்கு எவ்வளோ வயசு அப்படின்னு. சரி, நான் கண்டிப்பாக அந்த அம்மாவை பார்க்கணும் அப்படின்ட்டு என்னோட நிறைய விஷயங்கள் அந்த அம்மாட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டேன். மரங்களோடு பேசுறதும் பறவைகளோடு பேசுறதும் மரங்களையும் தாவரங்களையும் எவ்வளோ நேசிக்கிறாங்கன்றது தெரிய வந்துச்சு. நான் அந்த அம்மா முதல் முதல்ல அந்த அம்மா பார்க்க போகிறேன். அந்த அம்மாவுக்கு அந்த பிறந்தநாள் வரும்போது நூற்றி பதினாலாவது பிறந்தநாள். அவங்க வந்து ரொம்ப பெரியவங்க. அவங்களுக்கு வந்து பதினாலு குழந்தைகள், முந்நூற்றி ஐம்பது பேர குழந்தைகள். சரிங்களா? அந்த ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அது வந்து ஆவணம் பண்ண முடிஞ்சிச்சு. எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஒரு ஒரு அம்மா வந்து முந்நூற்றம்பது பேர குழந்தைங்க எல்லாம் ஒரே அழகாக உட்காந்துருக்காங்க. அதை ஃபோட்டோ பண்ணேன். அவங்ககிட்ட நிறைய அதுக்கு பின்னால் நிறைய எனக்கு வாழ்நாள் கிடைக்க மாட்டோம். அவங்க கொஞ்சம் ஒரு அஞ்சு வருஷம் எனக்கிட்ட நிறைய பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சி. அந்த அஞ்சு வருஷத்தில் நிறைய விஷயங்களை நான் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அவங்க. பேசுறதுனாலும் சரி, உணவுனாலும் சரி, தேன் பற்றியும் மரங்கள் பற்றியும் நிறைய விஷயம் சொன்னாங்க. இவ்வளோ பெரிய அம்மா.